அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏப்ரல் ஒன்பதாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டினுக்குரிய பிடிஎஃப் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு அத்திவரதர் உற்சவம் காஞ்சிபுரத்தில் நடைபெற உள்ளது. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு எம்ஜிஆர் பெயர் சூட்டுவதற்கான அரசாணை சனிக்கிழமை வெளியிடப்பட்டது. இதன்படி புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் சென்ட்ரல் ரயில் நிலையம் என அழைக்கப்படும். அரசு மருத்துவர்களின் ஓய்வு வயதை அறுபதிலிருந்து அறுபத்தி இரண்டாக கோவா மாநிலம் உயர்த்தியுள்ளது. பனிரெண்டு ரன்களுக்கு ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தி ஐபிஎல் வரலாற்றில் புதிய பவுலிங் சாதனையை அசாரி ஜோசப் என்பவர் படைத்துள்ளார். இந்திய கப்பற்படை சிஎஸ்ஐஆர் உடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. The Council of Scientific and Industrial Research. National Handloom Week April ஏழிலிருந்து பதினான்கு வரை, அதாவது ஏப்ரல் இரண்டாவது வாரம் கொண்டாடப்படுகிறது. The Indian Textile Source Book என்ற நூலின் ஆசிரியர் Avalon Botringam. Global Slag Company of the Year award Tata Steel நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டது. நாகாலாந்து எழுபத்தி ஐந்தாவது கொஹிமா போர் நினைவு தினத்தை கொண்டாடியது. ஆசிய கால்பந்து கூட்டமைப்பின் தலைவராக ஷேக் சல்மான் நியமிக்கப்பட்டுள்ளார். ஜோர்டானுக்கான புதிய இந்திய தூதராக அன்வர் ஹலீம் நியமிக்கப்பட்டுள்ளார். Maharishi Badarayana Vyas Samman two thousand nineteen விருது கியான் ஆதித்யா ஷக்யா என்பவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். தேசிய அளவிலான உயர்கல்வி நிறுவனங்கள் தரவரிசை பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள கல்வி நிறுவனம் எது? ஸோ தேசிய அளவிலான உயர் கல்வி நிறுவனங்கள் தரவரிசை பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள கல்வி நிறுவனம் எது? I I T Chennai. So I I T Chennai தான் இந்த தேசிய அளவிலான உயர்கல்வி நிறுவன தரவரிசை பட்டியலில் முதலிடம் பிடிச்சிருக்குது. இந்த தரவரிசை பட்டியலை வந்து யார் வெளியிடுறாங்க அப்படின்னா மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சகம் வந்து வெளியிட்டிருக்குது. இதில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து சென்னை ஐஐடி வந்து பிடிச்சிருக்குது. செகண்ட் பிளேஸ் வந்து பெங்களூர் இந்திய அறிவியல் கழகம் வந்து பிடிச்சிருக்குது. தேர்ட் பிளேஸ் வந்து தில்லி ஐஐடி வந்து பிடிச்சிருக்குது. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி வந்து பதினாலாவது இடத்துல வந்து பதினான்காவது இடத்துல வந்து இருக்குது. உலக வங்கி இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபது நிதியாண்டில் எவ்வளவு சதவீதம் இருக்கும் என்று கணித்துள்ளது? ஸோ உலக வங்கி இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது நிதியாண்டில் எவ்வளவு சதவீதம் இருக்கும் என்று கணித்துள்ளது?
ஏழு புள்ளி ஐந்து சதவீதம். ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது இந்த நிதியாண்டில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் ஜிடிபி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உலக வங்கி வந்து கணிச்சிருக்குது. இந்த உலக வங்கி பற்றி சொல்லணும் அப்படின்னா இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்குல வந்து தொடங்கப்பட்டது. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஷிங்டன். ஸோ ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து வாஷிங்டனில் இருக்குது. இன்னொரு ஒரு முக்கியமான ரீசெண்டான கரண்ட் அஃபேர் இந்த உலக வங்கியிலேருந்து வந்துச்சு. என்ன அப்படின்னா உலக வங்கியோட தலைவராக டேவிட் மால்பஸ் அப்படிங்கிறவங்கள நியமிச்சாங்க. ரொம்ப முக்கியமான ஒன்று, உலக வங்கியோட தலைவராக டேவிட் மால்பஸ் அப்படிங்கிறவங்க நியமிச்சாங்க. இவர் வந்து எத்தனாவது தலைவர் அப்படின்னா பதிமூன்றாவது தலைவர். ஸோ இவர் வந்து எத்தனாவது தலைவர்? பதிமூன்றாவது தலைவர். இந்தியாவுக்கும் எந்த நாட்டிற்கும் இடையே பாதுகாப்பு துறையில் ஒத்துழைப்பு அளிக்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது? ஸோ இந்தியாவுக்கும் எந்த நாட்டிற்கும் இடையே சமீபத்தில் பாதுகாப்பு துறையில் ஒத்துழைப்பு அளிக்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது? இலங்கை. ஸோ இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே தான் இராணுவம் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் ரெண்டு பேரும் வந்து ஒத்துழைப்பு அதிகரிக்கிற ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. கீழ்கண்டவற்றுள் எந்த நிகழ்வை உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளது? ஸோ கீழ்கண்டவற்றுள் எந்த நிகழ்வை நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் வந்து தடை விதிச்சிருக்கிறாங்க? பசுமை வழி சாலை திட்டம் நிலம் கையகப்படுத்துதல். ஸோ சென்னையிலேருந்து சேலம் இடையிலான ஸோ சென்னையிலேருந்து சேலம் இடையிலான எட்டு வழி சாலை திட்டம் அல்லது பசுமை வழி சாலை திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திட்டத்துக்காக அந்த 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 சேலம் டு சென்னை இடையே வந்து ஒரு ஐந்து டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து நிலத்தை வந்து கையகப்படுத்திருக்கிறாங்க நம்ம தமிழ்நாடு அரசு. ஸோ அதுக்கு ஆப்போசிட்டாக அவங்க வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அதில் வந்து உயர்நீதிமன்றம் வந்து என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த திட்டம் வந்து செல்லாது, ஸோ எல்லா நிலத்தையும் வந்து திரும்ப கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. மான்ட்ரே ஓப்பன் டென்னிஸ் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் பட்டம் வென்ற கார்பைன் முகருசா எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? ஸோ மான்ட்ரே ஓப்பன் டென்னிஸ் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவில் பட்டம் வென்ற கார்பைன் முகருசா எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? ஸ்பெயின். ஸோ ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த வீராங்கனை தான் கார்பைன் முகருசா அப்படிங்கிறவங்க. இவங்க மான்ட்ரே ஓப்பன் டென்னிஸ் போட்டியில் பட்டம் வென்றிருக்கிறாங்க. இந்த மான்ட்ரே ஓப்பன் வந்து எங்கே நடக்குது அப்படின்னா மெக்சிகோ நாட்டில் வந்து நடந்துச்சு. நேட்டோ நாடுகளின் கூட்டமைப்பின் எழுபதாவது ஆண்டு விழா எங்கு நடைபெற்றது? ஸோ நேட்டோ நாடுகள் கூட்டமைப்பின் எழுபதாவது ஆண்டு விழா எங்கு நடைபெற்றது? அமெரிக்கா. ஸோ அமெரிக்காவில் வாஷிங்டனில் இந்த நேட்டோ நாடுகளோட கூட்டமைப்போட எழுபதாவது ஆண்டு விழா வந்து ஏப்ரல் நான்காம் தேதி வந்து நடந்திருக்குது. ஸோ இந்த நேட்டோ பற்றி சொல்லணும் அப்படின்னா வட அட்லாண்டிக் ஒப்பந்த அமைப்பு அப்படின்னு சொல்லலாம், நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லலாம். இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா பெல்ஜியத்தில் பிரசல்ஸ் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் வந்து இருக்குது. இதோட உறுப்பு நாடுகள் எவ்வளவு அப்படின்னா இருபத்தி ஒன்பது உறுப்பு நாடுகளை கொண்ட ஒரு அமைப்பு தான் இந்த நேட்டோ அப்படிங்கிறது. இது வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஏப்ரல் நாலு. ஸோ எழுபதாவது ஆண்டு விழா வந்து கொண்டாடிக்கிறாங்க.
லட்சுமி விலாஸ் வங்கியின் பெயர் எவ்வாறு மாற்றப்பட உள்ளது? ஸோ லட்சுமி விலாஸ் வங்கியின் பெயர் எவ்வாறு மாற்றப்பட உள்ளது? India Bulls Lakshmi Vilas. So India Bulls Lakshmi Vilas அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்ற போகிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு வசதிக்கு நிதி உதவி வழங்கி வருகின்ற ஒரு நிறுவனம் தான் இந்தியா புல்ஸ் ஹவுசிங் ஃபினான்ஸ் நிறுவனம், ஐபிஹெச் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நிறுவனம் வந்து லட்சுமி விலாஸ் வங்கியோட வந்து இணைய உள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இனிமே வந்து லட்சுமி விலாஸ் வங்கியோட பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா புல்ஸ் லட்சுமி விலாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நாஸ்காம் அமைப்பின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ நாஸ்காம் அமைப்பின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? கேசவ் முருகேஷ். ஸோ கேசவ் முருகேஷ் தான் நாஸ்காம் அமைப்போட தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது நிதி ஆண்டிற்கு ஆண்டிற்கு வந்து தலைவராக கேசவ் முருகேஷை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. இந்த நாஸ்காம் அப்படின்னா என்ன அப்படின்னா தகவல் தொழில்நுட்ப தொழில்துறை அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? National Association of Software and Services Companies அப்படின்னு சொல்லலாம். இது வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நொய்டா, அதாவது உத்தரப்பிரதேசத்தில் நொய்டாவில் வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது. சர்வதேச விளையாட்டு மேம்பாடு மற்றும் அமைதி தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஸோ சர்வதேச விளையாட்டு மேம்பாடு மற்றும் அமைதி தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஏப்ரல் ஆறு. ஸோ ஏப்ரல் ஆறாம் தேதி வந்து International Day of Sports for Development and Peace அப்படிங்கிற ஒரு தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. சர்வதேச விளையாட்டு மேம்பாடு மற்றும் அமைதி தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. ஏலாங் மன்யூ திருவிழா எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? ஸோ ஏலாங் மன்யூ திருவிழா எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? நாகாலாந்து. ஸோ நாகாலாந்து மாநிலத்தில் தான் ஏலாங் மன்யூ அப்படிங்கிற ஒரு திருவிழா வந்து கொண்டாடப்படுகிறது. திருவிழா வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக T N P S C எக்ஸாம்ஸில் வந்து இந்த திருவிழா வந்து கேட்டுக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஏலாங் மன்யூ திருவிழாவில் ஒரு கின்னஸ் ரெக்கார்டு வந்து படைச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேன்யாக் அப்படிங்கிற ஒரு இனத்தைச் சேர்ந்த ஐந்தாயிரம் பெண்கள், கேன்யாக் அப்படிங்கிற ஒரு இனத்தைச் சேர்ந்த ஐந்தாயிரம் பெண்கள் வந்து அவங்களோட பாரம்பரிய உடைகளில் டான்ஸ் ஆடி இருக்கிறாங்க. இது வந்து கின்னஸ் சாதனை வந்து படைக்கப்பட்டிருக்குது. சீனாவின் எழுபதாவது கடற்படை தினத்தை முன்னிட்டு எத்தனை கப்பல்கள் இந்தியாவில் இந்தியா சார்பில் பங்கேற்க உள்ளது? ஸோ சீனாவின் எழுபதாவது கடற்படை தினத்தை முன்னிட்டு எத்தனை கப்பல்கள் இந்தியா சார்பில் பங்கேற்க உள்ளது? ரெண்டு. ஸோ ரெண்டு கப்பல்கள், ஐஎன்எஸ் சக்தி மற்றும் ஐஎன்எஸ் கொல்கத்தா அப்படிங்கிற ரெண்டு கப்பல்கள் வந்து இந்த சீனாவோட எழுபதாவது கடற்படை ஆண்டை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று ஏப்ரல் இருபத்தி மூன்று வந்து கடற்படை ஆண்டா கடற்படை தினமாக வந்து கொண்டாடுறாங்க. அந்த தினத்தில் நம்ம இந்தியாவை சேர்ந்த ஐஎன்எஸ் சக்தி மற்றும் ஐஎன்எஸ் கொல்கத்தா அப்படிங்கிற ரெண்டு கப்பல்கள் வந்து அணிவகுக்க இருக்குது.
இந்திய ஆடவர் ஹாக்கி தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ இந்திய ஆடவர் ஹாக்கி தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? Graham Reid. So Graham Reid தான் இந்திய ஆண்கள் ஹாக்கி தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இவங்க வந்து ஆஸ்திரேலியா நாட்டை சேர்ந்தவர். ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வுகள் முடிஞ்சு. தினசரி திருப்புதல் பயிற்சியில் நேற்றைய கேள்விக்குரிய பதில்கள் பார்க்கலாம். எந்த மாநிலத்தில் இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு அளிக்க அவசர சட்டம் கொண்டு வரப்பட்டது? ஸோ எந்த மாநிலத்தில் இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஓபிசி மக்களுக்கு இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு அளிக்க அவசர சட்டம் கொண்டு வரப்பட்டது? மத்திய பிரதேசம். உலகிலேயே மிகவும் வயதான பெண்மணி கனே டனாக்கா எந்த நாட்டை சார்ந்தவர்? ஜப்பான். உலகிலேயே மிகவும் வயதான பெண்மணி கனே டனாக்கா எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னா ஜப்பான். இவங்களோட வயசு நூற்றி பதினாறு. இன்றைய கேள்விகள், போலோ என்ற செயலியை அறிமுகம் செய்துள்ள நிறுவனம் எது? ஸோ போலோ என்ற செயலியை அறிமுகம் செய்துள்ள நிறுவனம் எது? இரண்டாவது கேள்வி, டபிள்யூஹெச்ஓவின் டெபியூட்டி டைரக்டர் ஜெனரலாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ டபிள்யூஹெச்ஓவோட டெபியூட்டி டைரக்டர் ஜெனரலாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. Thank you.